எல்லோருக்கும் தனுர் மாதம், மார்கழி மாதம் வாழ்த்துக்கள். மார்கழி மாதம் வந்து நம்ம ஹிந்து தர்மத்துப்படி மிகவும் ஒரு அற்புதமான மாதம். ஸ்பிரிச்சுவல் எவ்வளோ விஷயங்கள் வந்து அடங்கின மார்கழி மாதம். பாவை நோன்புன்னு சொல்வோம். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை, சைவத்தில் வந்து திருவெம்பாவை, இதெல்லாம் வந்து காலையில் கேட்கறது, கோவில் போயிட்டு வர்றது, கோலங்கள் போடுறது, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரெகுலர் ட்ரெடிஷனாக இருக்கிறது இந்த மாதத்தில் தான். ஸோ மார்கழி மாதத்தை பற்றி இன்றைக்கெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். எல்லோருக்கும் தனுர் மாத வாழ்த்துக்கள். தனுசு என்று ஏன் சொல்கிறோம் என்றால், சூரியன் வந்து விருச்சிகத்துலேருந்து தனுசுக்கு மூவ் பண்ணுறாரு. ஸோ ஒரிஜினல் 9th house அப்படிங்கிறதே வந்து ஜோதிடத்தில் 9ஆம் வீடுங்கிறது தனுசு தான். தர்மத்துக்காக என்று சொல்லப்படும் அந்த தனுசுல லக்னமோ ராசியோ இருக்கும் பொழுது அவங்க வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. பை டிஃபால்ட்டே வந்து நிறைய விஷயங்கள் தனுசு ராசி தனுசு லக்னங்களுக்கும் நீங்கள் பார்க்கலாம். குரு கிரகத்தோட ஆதிக்கம் வந்து இவங்களுக்கு இருக்கும். பை லுக்ஸ் இல்லைன்னா வந்து கோல்டு, கோவில்களுக்கு போயிட்டு வருது, அப்புறம் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த தனுசுவோட கேரக்டரிஸ்டிக்ஸ். ஃப்ராங்காக பேசுறது, ஃப்ராங்க்னஸ் ரொம்ப இருக்கும். எல்லாமே வந்து தனுசு என்பதன் ஒரு விரிவாக்கம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஆண்டாள் பாசுரத்தில் முதல் பாசுரம் வந்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நீரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய் அப்படிங்கிற இந்த பாசுரத்தை வந்து இப்போ தமிழ் இல்லாத ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு புரியணும், இல்லைன்னா வந்து பாசுரங்களை வந்து டிரான்ஸ்லேட் கூட பண்ணலாம். அப்படியே எக்ஸாக்ட் மீனிங் இல்லை, பட் வந்து ஒரு சிம்பிள் மீனிங்காக என்ன சொல்ல முடியும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்த பொழுது இங்கிலீஷில் வந்து இதை இன்ஸ்பயர் பண்ணி அப்படியே லிட்ரல் டிரான்ஸ்லேஷனில் இன்ஸ்பயர் ஆகி கவிதை எழுதினதை வந்து உங்களுக்கு நான் இங்கே சொல்ல போகிறேன். On the full moon day of Margazhi month, O girls, get ready for a spiritual bath. The lovely adorned friends of Ayarpadi village, let me tell you the salvation for this age. The bewitching, beautiful-eyed Yashoda's son, who is the sharp-speared Nandagopal's scion.
Who has reddish gold eye and moon's cool nature, will deliver us from Maya's influence in future. The one with complexion of rain-bearing cloud is our refuge and true God and our only abode. So இதுதான் வந்து மார்கழி மாதம் மூலமாக நம்ம ஆண்டாள் சொல்கிறாங்க. இளம் பெண்களே, நீங்கள்லாம் வந்து என் கூட சேர்ந்து காலையில் நோன்பு நோத்து பாட ரெடி ஆகிடுங்க. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன், முதல்ல நான் சொல்லிடுறேன். யசோதா பிராட்டி அழகானவள், அவளுடைய கண்கள் மிக அழகு. அவளுடைய திருக்குமாரன் கூர் கூரான வேல்கள் உடைய நந்தகோபன், அவனுடைய திருக்குமாரனான நம் கண்ணன் எம்பெருமான், அவனே நாராயணனின் அம்சமாகவும் வந்துள்ளான். நம்முடைய இந்த ஆயர்பாடியில் நீங்கள் அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க. எழுந்துக்கோங்க எழுந்துக்கோங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் அவனை நினச்சி பாடினீங்க, அவனை நினச்சி சொல்கிறீங்க, அவனை நினைக்கிறீங்க, அது போதும். பிறவிங்கிற இந்த கஷ்டமான விஷயங்கள், பிறவி இறப்பு என்னும் சூழலிலிருந்து வெளிக்கொணர அந்த மிகவும் அழகான சூரியனை ஒத்த கண்களோடு கண்ணனே வந்து நமக்கு அருள் புரிவான். அவனுடைய கண்கள் வந்து ரெட்டிஷாக இருக்கிறதுனால சூரியன் மாதிரி இருக்கும். ஆனால் அவன் வந்து பிறந்ததே வந்து என்ன, ரோஹிணி நட்சத்திரம். ஸோ அப்போ வந்து சந்திரன் உச்சமாக இருக்கார். ஸோ அவன் நேச்சர் வந்து கூலாக இருப்பான், எப்போவுமே ஜாலியாக இருப்பான். ஆனால் வந்து கண்கள் வந்து சூரியன் போல் வந்து ரெட்டிஷாக இருக்கும். தாயாரை பார்ப்பதாலும் வந்து அந்த ரெட்டிஷ்னஸ் இருக்கும் அவன் கண்ணில். எப்போதும் லக்ஷ்மியை நோக்கி கொண்டிருப்பவன். இந்த இடத்துல லக்ஷ்மி ஆகிய ருக்மிணி எம்பிராட்டினும் நம்ம எடுத்துக்கலாம். நப்பின்னையை வந்து அழைக்கிறதே வந்து கண்ணனை அடைய தான் வந்து ஆண்டாள் அழைக்கிறார்கள். ஸோ இது மாதிரி நம்ம புரிஞ்சு, ஸோ வாருங்கள் பெண்களே, அந்த கண்ணனுடைய அந்த நாராயணன் மட்டுமே நமக்கு பறை என்னும் அந்த மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைய நமக்கு உறுதுணையாக இருப்பவன் அவன் ஒருவனே என்று கூறி அழைப்பது போல முதல் பாசுரம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.